நண்பர்களே வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி, எதிரியை முடக்க எளிய தாந்திரிகம். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரையான் புற்று, அதான் படத்தில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த கரையாம்புற்று வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அதிகாலையில் எடுத்துடணும். அதிகாலை நேரம் வரும்போது போய் கரையாம்புற்றுலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து ஒரு பாவை செய்யணும். பொம்மை பாவை செஞ்சு அதை பாவையை நல்லா காய வைக்கணும். அதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா செப்பு தகடு ஒன்று, சும்மா ஒரு 2க்கு 2 இல்லை 1க்கு 1 அதில் உள்ளது. அதில் என்ன அப்படின்னா செப்பு தகட்டில் வந்து இன்னார் மகன் இன்னார் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத அதில் எழுதிக்கணும். இன்னார் மகன் இன்னார் எனக்கு இந்த பிரச்சனை பண்ணுறாரு. தாயார் பேர் கண்டிப்பாக தேவைப்படும். தாயார் பேர் தெரியாத பட்சத்தில் அவங்க எதிரியே நம்ம மனசில் நினச்சிக்கிறோம். அவங்க முகத்தை நம்ம மனதில் நினச்சிக்கிட்டு அவங்க பேரை எழுதி அந்த பாவை சொன்ன பாருங்கள், அந்த பாவையோட வயிற்றில் அந்த எந்திரத்தை சுருட்டி வச்சிடணும். நல்லா சுருட்டி கட்டி உள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நெருப்பில் சுடுறதுனால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது செப்பு, சின்ன செப்பு கம்பியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு சுற்றிடணும். சரிங்களா? அந்த எந்திரத்துக்கு வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணிடுங்க. அது வந்து ஒரு பால் அபிஷேகம், பால் இந்த மாதிரிலாம் அபிஷேகம் பண்ணிடுங்க. எந்திர சுத்தி கண்டிப்பாக பண்ணணும். சரிங்களா? எந்திரத்தை சுத்தி பண்ணி பால் அபிஷேகம்லாம் பண்ணி இதெல்லாம் முறையாக மஞ்சத்தூள், பால், பன்னீர், கடல் தீர்த்தம் ஏதாவது இருந்ததுன்னா பரவாயில்ல, இது மூணையும் போட்டு அபிஷேகம் பண்ணி அதில் விஷயம் என்னவோ அந்த விஷயங்களையும் எழுதி அதுக்கப்புறம் அந்த பாவையோட வயிற்றுல சுற்றி வச்சுக்கணும். இதெல்லாம் முத நாள் கூட செஞ்சு வச்சிடலாம். இந்த எந்திரத்தை வந்து சுத்தி பண்ணுற அந்த விஷயம் எல்லாமே. சரிங்களா? பாவை செஞ்சாச்சு, பொம்மை செஞ்சாச்சு. பொம்மையோட வயிற்றுல எந்திரத்தை வச்சு நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சுட்டு அமாவாசையில் சனி ஓரை வரும் பார்த்தீங்களா? சனி ஓரையில் எட்டி குச்சியை வச்சு, எட்டி குச்சியில் தான் எரிக்கணும். எட்டி குச்சை எரிய விட வேணும். எரிஞ்சிட்ருக்கும்போது இந்த பாவையை அந்த நெருப்பில் போட்டு சுடணும். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு சுடுறீங்களோ அந்த அளவுக்கு எதிரிக்கு உடம்பெல்லாம் பிரச்சனை ஆக ஆரம்பிச்சிடும். எரிச்சல் பண்ணும், அதை பண்ணும், இதை பண்ணும், எதையா ஒரு ரொம்ப கொடுமையாக இருக்கும். அவனாக மனம் மாறி வருவான். ஐயோ சாமி நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அவனாக மனம் மாறி வருவான். அப்படி வரலைன்னா ஒரு 2-3 தடவை சுட்டுறீங்க, சுட்டிக்கிட்டே இருக்கீங்க, சுட்டு இது பண்ணுறீங்க.
சப்போஸ் மனம் மாறி வந்துட்டான், நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி மனம் மாறி வந்துட்டான்னா அந்த பொம்மையை ஓடுற ஆற்றுல போய்ட்டு அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு உச்சாடனம் மந்திரம் கொடுக்கலாம். இல்லைன்னா இது தாந்திரிகம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அதுக்கு அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணி அந்த ஆற்றுல கரைச்சி விட்டுட்டு வந்துடலாம். இல்லை அதை அடங்கலை, அவன் மறுபடியும் அந்த சேட்டை தான் பண்ணுறான், அவன் புத்தி அதே புத்தியில் தான் திரியிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பொம்மையை சுட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்லையா 2 நாளைக்கு ஒரு டைம், ஒரு நாளைக்கு ஒரு டைம் சுட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, எரிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு எரிச்சல் தாங்க முடியாமல் ரொம்ப வேதனையாயிரும். இது அதுக்கு அவங்களுக்கான பதிலடி. இது எதுனா எப்போதும் உங்களுக்கு சொல்கிறது தான், நல்லதுக்கு ஏதாவது ரொம்ப பாதிச்சிருந்தீங்கன்னா மட்டும் பண்ணுங்கள், நல்லவங்கள தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அது மிகப்பெரிய பாவக்கர்மாவில் நம்ம மாட்டிக்குவோம். நம்மளுடைய சங்கதிகளையும் பாருங்கள், உங்களுக்குன்னு மனைவி குழந்தைகள் இவங்கெல்லாம் இருப்பாங்க, சரிங்களா? இதெல்லாம் தாந்திரிகத்தை ஒருத்தர் செஞ்சு கொடுக்குறத யோசித்து செய்யணும். ஏதாவது செஞ்சு அந்த பாவக்கர்மாவை உங்கள் இதில் ஏற்றிக்காதீங்க. ஏன்னா அது அற்புதமாக வேலை செய்யும். இதெல்லாம் கை கண்ட முறை, தாராளமாக பண்ணலாம். அதுபோல் நிறைய மன்னிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்ற ஏதாவது வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பைரவா சரணம்.